வெள்ளிக்கிழமை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்த குழம்பு யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். சுண்டைக்காய் நிறையா இருந்துச்சு, சரி சுண்டைக்காய் போட்டு கூட்டு வச்சிடலான்ட்டு அதை தான் சமைச்சிருந்தேன். கூட்டுக்கு சிறுபருப்பு பைத்தம்பருப்பு போட்டு அது கூடயே ரெண்டு தக்காளி ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். சுண்டைக்காவை நல்லா காம்பு ஆஞ்சிட்டு சுண்டைக்காய் நிறையா இருந்ததுனால இது அரிய சரி வராது, அதுக்கு டைமும் கிடையாது அப்படின்ட்டு சுண்டைக்காவை நல்லா அலசிட்டு திரும்பி ஒரு கவர்ல போட்டு அதை நல்லா நசுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அலச அலசிக்கிட்டேன். இந்த குழம்புக்கு தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, நல்லா கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு இந்த நசுக்கி வச்சிருக்க சுண்டைக்காவையும் அது கூட சேர்த்து ஒரு வதக்க வதக்கிக்கிட்டேன். அப்பதான் நல்லா இருக்கும். அடுத்து பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதுல இதை கொட்டிட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி இது கூட வந்து மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இதுக்கு சைடிஷா சரி கத்திரிக்காய் கொஞ்சமா இருந்தது, அதை வறுத்துடலாம் அப்படின்னு அதையும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
கத்திரிக்காவுக்கு
எண்ணெய், பெருஞ்சீரகத்தூள், ஆஹ் கொஞ்சமா வந்து வெங்காயம் இதையும் சேர்த்துட்டு அரிஞ்சு வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கின பிறகு மிளகாத்தூள், மஞ்சள்தூள் போட்டுட்டு கடைசியா கொஞ்சமா தேங்காய் அரைச்சேன். இந்த குழம்புக்கு தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சிருந்தேன். அதையும் இந்த கத்திரிக்காவை கொஞ்சம் சேர்த்தா நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதையும் இது கூட சேர்த்துட்டு கத்திரிக்காய் ஒரு பக்கம் வதக்கி வச்சுட்டு குழம்புக்கும் கொஞ்சமாக தேங்காய் பெருஞ்சீரகம் கடைசியாக கொஞ்சம் அரைச்சி ஊற்றி கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். இந்த குழம்பு ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. Okay friends.